அனைவருக்கும் வணக்கம். புதன் பகவானின் அருளை பெற என்ன செய்யலாம் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதன்கிழமை வழிபாடு. சூரியனுக்கு மிக அருகில் உள்ள கிரகம் என்பதால் புதனுக்கு சூரிய வெளிச்சம் அதிகமாக கிடைக்கும். அதனால் புதன் புத்தி, அறிவு, ஞானம் பெற்றவராக இருக்கிறார். எனவேதான் புதனை புத்திக்காரகன் என்று ஜோதிட உலகம் அழைக்கிறது. புதன்கிழமையானது நவகிரகங்களில் புதனை வழிபடக்கூடிய நாள் ஆகும். மனிதர்களுக்கு சுகபோகங்களை அளிக்கும் திருமால் அம்சம் கொண்டவராக இருப்பவர் புதன் பகவான். புதன்கிழமை விரதம் மேற்கொள்பவர்கள் திருமால் அருளை பெற்று மிகுந்த செல்வச் சேர்க்கை கிடைக்கப் பெறுவார்கள். எனவே இந்த புதன் பகவானின் அருளை பெற என்ன செய்யலாம் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. செய்ய வேண்டியவை: அன்றைய தினம் அதிகாலை எழுந்து குளித்துவிட்டு வீட்டின் பூஜை அறையை சுத்தம் செய்து பீடத்திற்கு முன்பாக அரிசி மாவில் தாமரைப்பூ கோலம் போட வேண்டும். இக்கோலத்தின் நடுவில் கலசத்தில் நீரை நிரப்பி வைக்க வேண்டும். பீடத்தில் புதன் பகவானின் சிறிய படத்தை வைத்து அதற்கு வாசமுள்ள பூக்களை சாற்றி புது பச்சை நிற துணியை வைத்து பச்சை காய்கறிகள் மற்றும் இனிப்புகளை நெய்வேத்தியமாக வைக்கலாம். விரதம் மேற்கொள்பவர்களும் பச்சை நிற ஆடை அணிந்து நெய் தீபம் ஏற்றி புதன் பகவானுக்கு உரிய மந்திரங்களை பாராயணம் செய்து புதன் பகவானுக்கு பூஜைகளை செய்து முடிக்க வேண்டும். புதன்கிழமை விரதம் மேற்கொள்பவர்கள் காலை முதல் மாலை வரை ஏதும் உண்ணாமல் அருந்தாமல் விரதம் மேற்கொள்வது சிறப்பு. காலை மாலை ஆகிய இரண்டு வேளையும் புதன் பகவானுக்கு பூஜைகள் செய்ய வேண்டும். அன்று கோயிலுக்கு சென்று புதன் கிரகத்திற்கு பச்சை வஸ்திரம் செலுத்தி ஐந்து விளக்கு ஏற்றி பூஜை செய்து வரலாம். புதன்கிழமையன்று பச்சை பயிறு தானம் கொடுக்கலாம். படிக்கும் குழந்தைகளுக்கு பேனா, புத்தகம் போன்ற பொருட்களையும் வாங்கி கொடுக்கலாம். இவற்றை தானமாக கொடுப்பதன் மூலம் புதன் பகவானின் பார்வை நம்மீது நேரடியாக விழும். தொழில் வியாபாரத்திற்கு உரிய காரகனாக புதன் இருப்பதால் இவரை வழிபடுபவர்களுக்கு தொழில் வியாபாரம் வெற்றியடைந்து லாபம் பெருகி புகழ் உண்டாகும். புதன் அறிவாற்றலுக்கு அதிபதி என்பதால் இவரை விரதமிருந்து வழிபடும் மாணவர்கள் கல்வி கலைகளில் சிறந்து பல நன்மைகளை பெறுவார்கள். நன்றி, வணக்கம்.